எதுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கான் அவன்?
அக்காட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்டா.
ஏய் இந்தாடி கண்ணு நானே மூடிக்கிறேன், இது மூடிக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
என்னண்ணா என்ன பண்றீங்க?
என்ன ஒன்னா ம் உட்காந்து இருக்கிற பணத்தெல்லாம் எப்படி செலவு பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்றீங்க? எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா கொடுங்களேன், ஃபோன் வாங்கிக்கிறேன்.
எவ்வளவு?
நாற்பதாயிரம் ரூபா.
பின்ன என்ன வாரணம் ஆயிருமா?
அவன் எட்டு மணி நேரம் பார்க்குற வேலையை பதினெட்டு நேரம் பார்த்து சம்பளம் வருமா வரான்னு தெரிஞ்சு வர சம்பளத்தை எடுத்துக்கிட்டு பால் பில்லு, கேஸ் பில்லு, இபி பில்லுன்னு எல்லா பில்லையும் அடைச்சி அதில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி அதில் கொஞ்சம் சேர்த்து வச்சா சம்மர் வந்துருச்சு, சம்மர் ஹாலிடேஸ் வந்துருச்சு, வெளியே கூட்டு போங்க வெளியே கூட்டு போங்க வெளியே கூட்டு போங்கன்னு பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணி இங்கே போகலாமா அங்கே போகலாமா எங்கே போகலாம் பட்ஜெட்டை வச்சு யோசிச்சு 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 சரி எங்கேயாவது ஒரு நாள் போகலாம், ஒரு நாள் தான் லீவ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பீச் ஹவுஸ் ஒன்று புக் பண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தேன்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நல்லது தானே, ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க?
நல்லதா?
நல்லதுதான்.
போய் உள்ளே போய் பார்ப்போம்.
ஏன் என்னாச்சு?
ஏய் படை,
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
அக்கா அக்கா அக்கா
தூங்கிட்டியா?
இந்தாடி. ஏய் அடியே, ஒப்பத்தா சொல்லிக்கிட்டேங்க. ஏய் எந்திரி. ஏண்டி இங்கே வந்து ஏசியை போட்டு படுக்கிறதுக்கு வீட்டில் ஏசியை போட்டு படுத்துக்கலாம்டி. உன்னதான் உன்னை தாண்டி ஏண்டி சம்மர் ஹாலிடே போகலாம் சம்மர் ஹாலிடே போகலாம் சொல்லிட்டு இங்கே வந்து நான் கஷ்டப்பட்டு காசு போட்டு கூட்டு வந்து வச்சா இங்கே ஏசியை போட்டு ரூம்குள்ள உட்காந்துக்கிறதுக்கு வீட்டிலே உட்காந்துருக்கலாமே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
வெயிலா இருக்குல்ல,
வெயில்
வெயில் தாழட்டும், என்ஜாய் பண்ணுவோம்.
ஏண்டி நாலு மணிக்கு அஞ்சு மணி வரை வெயில் தாழ்ந்து அந்த நாலு அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணிக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு இதுக்கு நீ பீச்சுக்கே போயிருந்துருக்கலாமே. எதுக்கு பீச் ஹவுஸு?
இதை நீங்க வீட்ல இருந்து கிளம்பும் போது யோசிச்சிருக்கணும்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
அதான் என் தப்பு தான். நல்ல பொண்டாட்டி, நல்ல ஒரு ஓவியமான புள்ள.
இங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே.
என்ன இப்ப வீட்டு வீட்டுல தூங்குறத விட இங்க தூங்குறது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதா இல்லையா?
அவ இங்கே பாரு, அதுதான் செனக் செனக்கெழுத்தி ஒன்று.
கிடைக்குதா இல்லையான்னு.
இது திம்போம் தூம்போம் திம்போம் தூம்போம் திம்போம் தூம்போன்னு இருக்கும். நீயாவது ஏதாவது ஓடி வீட்டில் இருக்கும்போது அப்படியே என்னை திறந்து கொடுங்க, நான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நான் வெளியே உலகத்தை பார்க்கணும்னு துடிப்பேன். நான் கூட பாவம் பார்த்துருக்கேன், ஐயோ பாவம் புள்ள வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், நாலு சோத்துக்குள்ளேயே இருக்கேன், வெளியே போனதுலேயே வெளியே போனதுலேன்னு. எருமை நீயும் அப்படியே அப்படியே அதுக்கு போனதானே ப்ரூவ் பண்ணுற.
அதே கெட்ட வார்த்தை.
பாரபட்சம் பார்க்காம திட்டுறான்.
இந்த நாலு செவரு தாண்டி நீ எங்கேயாவது ஸ்விம்மிங் பூல் இருக்கு பாத்தியா? சைடில் ஒரு க்ரீனரியாக போட்டிருக்காங்க பாத்தியா?
In interior swimming pool with with A C air கண்டிஷனர்னு நீங்க புக் பண்ணியிருக்கணும்.
ஆ? ஓ, வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், அதுலேயும் ஏசி இருக்கணும்.
அங்கேயும் ஏசி. ஆமா, அதுதான் சம்மர் ஹாலிடே.
உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நீங்கள் உருட்டுறீங்க.
என்ன என்ன பண்ணணும் இப்ப நான்?
என்ன என்ன பண்ண? காலைல என்ன தின்ன? பொங்கல் தின்னியா?
பொங்கல் தீ பொங்கல் நான் திங்க மாட்டேன் பொங்கலே.
எந்திரிச்சு நல்லா பொங்கல் வடையை தின்னுப்புட்டு,
ஆ சோட்டு சோட்டு இங்க போய் அடிக்கிறாங்கடா. ஆ ஐயோ, என் பிள்ளையால எழுந்துக்க முடியலையே.
பொங்கல் வடையை தின்னுப்புட்டு
ஆ
இதுக்கு மட்டும் வந்து இது இதுக்கு மட்டும் வந்துருவியே. அஞ்சு பர்சன்ட் வட்டிக்கு கடன் வாங்கியாவது மலை பிரதேசத்தை கூப்பிட்டு போய் அப்படியே குடும்பத்தோடு தள்ளி விட்டுறணும். வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு டாமி டாமின்ற மாதிரி சோட்டு ஐஷு அப்படின்னு தேடணும்.
டாமி இல்ல டாம்.
அந்த குடும்பத்துல நீங்களும் தானே இருக்கீங்க.
சோட்டு
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா.
முதல்ல நான் உன்னைய தள்ளி விட்டுறேன்னு வச்சுக்கிய, என் வாழ்க்கையில பாதி பிரச்சனை தீரும்னு நினைக்கிறேன்.
சோட்டு சோட்டு
ஓ ஓ இருக்க உண்மையாவே அவங்களோட சமாளிச்சிருவேன். அக்கா கேட்குறாங்க.
பாத்தீங்களா? அதேதான்ப்பா அதேதான்ப்பா. கேளுப்பா, டாடி என்னன்னு கேளு, டாடி என்னன்னு கேளு.
ஏய் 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 இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, வெளியே போலாமா? வரியா? வெளியே போலாமா? வெயிலில் போலாமா? வா இங்கே பாரு, வா
ஆஹா, அங்க பாருங்க, அது உள்ளதான் போகுது.
இங்கே பாரு, வா
It's ரொம்ப clear sky. Ah சூரியன் scolding, it's too hot, வேர்த்து coating, time is up.
வெளியே போலாம். அவளை கத்துறல, வெளியே போலாம், வா வா வெளியே போலாம். வாய் பேச வாய் பேசலாம், வெளியே போலாம் வா.
வாய் பேசணும்னா நீங்க வெயில்ல பார்த்து ரெசார்ட் புக் பண்ணணும்.
ஏய் இந்த பாரு, வா இங்கே பாரு, எப்படி இருக்கு பாரு.
ஐயோ தூக்கம் வராதுங்க இப்படி பண்ணா. எப்படிங்க தூங்க முடியும்?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ராத்திரி என்ன பண்ண?
தூங்குனேன்
மணி பன்னெண்டா பன்னெண்டு மணி பங்குனி வெயில் பல்ல காமிச்சிட்டு இருக்கு. ஓ கேட்டா ஆமா அதான் வெயில் உள்ள படுக்கிறேன்பாங்க.
எப்பா, நான் வந்து நைட்டு தூங்கி காலையில எழுந்து குளிச்சு கிழிச்சு கிளம்பி உட்காந்து மக்களே எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு தூங்கிட்டேன். மணி ஒன்னு ஆயிடுச்சு. இவர் ஒரு மணி தான் எழுந்து இப்பதான் அஞ்சு வட்டி கதையை ஞாபகத்துக்கு வருது.
இப்படி எது கத்துற சொன்ன?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
ஏமா டேடி வெளியே கூட்டு போறடி, வாடடி, அது விளையாடலாம் அதனால கேட்குற மாதிரி பண்றீங்க, எனக்கு புரியல எனக்கு.
சரி ரெண்டு விளையாடணும் அவ்வளவுதானே.
போ.
சொல்லுங்க படத்தை விளையாட போல.
அடேங்கப்பா, நான் வீராப்பா கிளம்பிட்டாங்க.
எங்க போனா உங்களுக்கு நான் அதான் வீட்டை விட்டு போக சொல்றீங்களா?
என்ன வெயில் வெயில் வெயில பார்க்குறான் அவன் அதிசயமா. என்னடா பையா, ஓ ஒன்று கடிக்க வந்திருக்க அதானே?
ஆமாங்க,
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
அடிக்கிற வெயிலுக்கு நான் மட்டும் ஸ்விமிங் பூல்ல எப்படி இருக்கும் தெரியுமா?
ஒரு பூங்காவனம்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா.
விளையாட்டு பார்த்துங்க மக்களே, விளையாட்டு.
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்கிறே.
அதான் சொல்லுவாங்க போல, என்னதான் வந்து நாயக்களை நடு வீட்டில் வச்சாலும் அது அதோட சேட்டை செய்யும்னு. என்னதான் வாங்கி நீங்கள் ஏசியில் போட்டு வளர்த்தாலும் கம்பத்தை பார்த்தா ஒன்று கிடைக்குது. What to do what to do. Two B H K with attached bathroom வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி வைக்கலாம், வாடகைக்கு இருக்கேன். ஆனால் அங்கே தான் போவேன். கம்பத்தை பார்த்தோன்னா ஏய் இப்போ அடுத்து குப்பை நோண்ட போகுது. அடேங்கப்பா, உன் புள்ள ஓடுது, வெயிலுக்கு ஓடுது, காலு சுற்றுச்சு வெயில ஓடுது பாது.
இதுக்கு தான் சொன்னேன் உள்ள போறோம் உள்ள போறோம்னு.
ஏண்டி நாய்க்கு கால் சுற்றுலா இப்ப தாண்டி பாக்குறேன், தெருநாயெல்லாம் வெயில் தாண்டி படுத்திருக்கு.
அவனை நாயின்னு சொல்லாதீங்க.
நாய் நாயின்னு சொல்லாம குதிரை என்ன சொல்ல முடியும்?
சாருக்கு கால் சுட்டு இப்பதான் பாக்குறேன்.
எனக்கு வேர்த்தே நான் இப்பதான் பாக்குறேன்.
அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது.
நீர் இல்லடா, வேர்வை.
வேர்வையா? இதெல்லாம் எனக்கு வந்ததே இல்லையே.
தெளிவா நல்லது நடக்கிறான் பத்தி அவன்.
ஐயோ,
வாடகை என்னமோ, ஆனா அந்த கிளீனிங் சார்ஜஸ் ஒரு அஞ்சாயிரம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
அண்ணனும் தங்கச்சி சேர்ந்து கிளீன் பண்ண நான் போய் தூக்கத்தை கண்டுபிடிச்சேன்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.